ரீசெண்டாக தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி சென்னை அண்ட் பாண்டிச்சேரியில் வந்து நிறைய பேருக்கு வந்து காய்ச்சல் வருதுங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இரும்பல், சளி, உடம்பு சரியாமல் வந்து குழந்தைங்க, பெரியவங்க நிறைய பேர் அட்மிட் ஆகிறாங்க கடந்த ரெண்டு வாரமாகவே. ஸோ இது காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வைரல் ஃபீவர் தான் வந்து நிறைய பேருக்கு வருது. எஸ்பெஷலி நிறைய பேருக்கு வந்து டெங்குனால பாதிக்கப்படுறது அதிகமாக இருக்குது, கொசுக்கடினால.
ஏற்கனவே வந்திருக்கும் சிக்கன் குனியாவையும் இனி வரவிருக்கும் மட்டன் குனியாவையும் ஒழிப்பதற்காக என் கை காசுகளை போட்டு இந்த விஷ கொசுக்களை இங்கே நான் ஒழித்துக் கொண்டு வருகிறேன். அந்த கண்கொள்ளா காட்சிகளை எல்லோரும் இங்கே கண்டுகளியுங்கள்.
அதாவது டெங்கு காய்ச்சலோட அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சளி கண்டிப்பாக இருக்கும், இரும்பல், சளி. அப்புறம் முக்கியமான விஷயம் காய்ச்சல். காய்ச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கலாம். நாலாவது முக்கியமான விஷயம் உடம்பு வலி பயங்கரமாக இருக்கும். ஸோ பின்னாடி வந்து பேக் போன் ஃபீவர்னுவாங்க. ஸோ வந்து முதுகு வலி வந்து பயங்கரமாக இருக்கும். அப்புறம் கண்ணு சுற்றி வலி இருக்கும், தலைவலி ஏற்படும், உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும். இந்த பிரச்சனைகள் இருக்குன்னா தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு, கிளினிக்ல போய் டாக்டரை போய் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு டெங்குவா இருக்கலாம். டெங்கு நீங்க கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா தட்டை அணுக்கள் வந்து பிளேட்லெட் கவுண்ட்னுவாங்க. தட்டை அணுக்கள் வந்து ரொம்ப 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 கம்மியாகும். தட்டை அணுக்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாச்சுன்னா சீரியஸ் கண்டிஷன் கூட போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கு. ஸோ அந்த அளவுக்குலாம் போக வேணாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த அறிகுறிலாம் வந்து எஸ்பெஷலி உடம்பு வலி கூட காய்ச்சல், இருமல், சளிலாம் இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் தயவு செஞ்சு இந்த சிபிசி டெஸ்ட் எடுத்துட்டு பார்த்து டெங்கு சீராலஜி டெஸ்ட்டும் எடுத்து பாருங்க. கண்டிப்பாக டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டு வாரம் ஹாஸ்பிட்டல் நாங்கள் பார்க்குறோம். நிறைய கேசஸ் வந்து உடம்பு சரியாமல் வருது. அப்புறம் டெஸ்ட் எடுத்து பார்த்தா டெங்கு பாசிட்டிவ்னு வருது. ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வாரமாக வந்து மழையும் வந்து பயங்கரமாக பெய்யுது, கரெக்டுங்களா? ஸோ மழை பெய்யுற இந்த டைம்ல வந்து தயவு செஞ்சு வந்து இந்த வெளியே எங்கெங்கெல்லாம் வீட்டு பக்கம் தண்ணி சேருதோ அந்த தண்ணியெல்லாம் வந்து சேர விடாம பார்த்துக்காங்க. எஸ்பெஷலி ஒரு பழைய டயரா இருக்கலாம், இல்லை தேங்காய் மட்டை, இந்த மட்டையெல்லாம் தண்ணி சேரும். எந்தெந்த பிளாஸ்டிக் பாட்டில் கவுக்காம வெறும் தட்டுலாம் வச்சிங்கன்னா மழை தண்ணி சேர சேர அந்த முக்கியமான ஃப்ரெஷ் வாட்டர்லாம் இந்த டெங்கு கொசு வந்து முட்டை விடும் நண்பர்களே. சாக்கடை தண்ணியும் தாண்டி எங்க முக்கியமான அந்த சுத்தமான தண்ணி இருக்கோ அந்த தண்ணியில தான் வந்து டெங்கு முட்டை வந்து கொசு விட்டு இது பண்ணும். அதனால வந்து தயவு செஞ்சு இந்த தண்ணி இருக்கிற இடம்லாம் வந்து கீழே கவுத்து போட்டுருங்க. இந்த டயரா இருக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் தட்டா இருக்கலாம், எங்கெல்லாம் தண்ணி சேர்ற மாதிரி இருக்கோ அதெல்லாம் கவுத்து வச்சிருங்க. கவுத்து வச்சிட்டிங்கனாலே இந்த டெங்கு வந்து கொசு முட்டை விடுறதை நம்ம தடுக்க முடியும்.
என்ன ஆச்சரியமா இருக்கு, பால் டாயில நம்ம பாடிய ஒண்ணும் பண்ணல. தெரிஞ்சு போச்சுடா, எத்தனை பேர் விழுந்தாலும் இந்த சினேக் பாபு விழ மாட்டான்டா.
அண்ட் மழை காலத்துல வந்து தயவு செஞ்சு தண்ணி வந்து சுடு தண்ணி வச்சு மட்டும் குடிங்க. நிறைய தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு. ஸோ ஆல்வேஸ் கீப் ஹைட்ரேட்டட், நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருங்க. சுடு தண்ணி வந்து ஆற வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் உங்க அறிகுறி இருந்தால் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் டாக்டர் போய் பாருங்க. Stay home, stay safe. Thank you.